எல்லாரும் வந்து கட்சிக்கு போகலாம், அரசியல் வரலாம், ஆட்சியை பிடிக்கலாம்.
ம்
ஆனால் வந்து நடிகர்களை பார்த்தா மட்டும் என்ன சொல்கிறாங்கன்னா கூத்தாடிகள்ன்றாங்க. அது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்? இப்போ கூத்தாடி இல்லை சார், கூத்தாடிகள் வந்து இப்போ அப்போ சொல்லியிருந்தாங்க, இப்போ வந்து மென்ஷன் பண்ணி சொல்கிறாங்க.
நான் இப்போ இல்லை பஸ்,
சினிமாலேருந்து வரவங்க எல்லாருமே கூத்தாடிகள். நிறைய
தேவைப்படும் போது பயன்படுத்திக்குவாங்க, தேவைப்படாத போது கூத்தாடி ஆகிடுவாங்க. அது யார் சொன்னாலும் உங்களுக்கு தெரியும், யாரை பற்றி நான் சொல்லுவேன்னு உங்களுக்கும் தெரியும் இல்லையா? அப்புறம் ஆ சொல்லுங்கள் சார். யாருக்கு சார்? ம் அப்படியா? எனக்கா? ஆ ம் இல்லை, எனக்கு வந்து அந்த கேரக்டர் வரல பஸ், திருத்தம். நான் வந்து பிரகாஷ்ராஜ் கேரக்டரை வந்து மணிரத்னம் சார் பண்ண சொன்னாங்க. ஏன்னா எனக்கு கன்னத்தில் குழி விழுதுன்னு எம்ஜிஆர் மாதிரி இருக்கேன்னு சொல்லி நீங்கள் நினச்சிட்டீங்க. அப்படி இல்லை, நான் பிரகாஷ்ராஜ் கேரக்டர் பண்ண சொன்னாங்க. அப்போ இருந்த அரசியல் சூழலும் அந்த இது பண்ணும்போது வந்து அது சரியாக வருமா வராதான்னு எனக்கு புரியல. வேற ஒன்றும் இல்லை, கண்டிப்பாக பண்ணுறேன். நான் ஒரு படம் வச்சுருக்கோம். ஒரு புரட்சி தலைவர் மக்கள் திலகம் வந்து என் கூட நடிக்கிற மாதிரி, என் கூட என் கூட ட்ராவல் பண்ணுற மாதிரி ஒரு படம் ஸ்கிரிப்ட் வச்சுருக்கோம். அது நல்லா வரும்னு நம்பிக்கை எனக்கு இருக்குது. அது வந்து டோட்டலாகவே we can create in ஏஐன்னு decide பண்ணிகிட்ருக்கோம் சார். ம் வாழ்த்துக்கள் அவருக்கு. ம் போட்டியே கிடையாது. என்ன போட்டி சார்? படம் வந்து வந்தோடனே வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு நாள் ஒன்றா வெற்றி படம்ன்றீங்க. நான் வந்து நூற்றி எழுபத்தி நாள் ஒன்றா படம்லாம் பார்த்தவன் நான். ஆனால் எது வெற்றி படம் எது தோல்வி படம் நம்மளால் சொல்ல முடியாது. மக்கள் மனதில் வெற்றி பெறுகிறது அது வெற்றி படம். Mani, come on, ask me question. கேளுங்க மணி. எம் தொண்ணூறு வயசில் வந்து என்ன முன்னாடி வந்து வீரமாக உட்காந்துருக்கீங்களே, அப்புறம் ஒன்று ஆட்சேபனை தெரிவிக்கிறோம்.
சார் சார் வாழ்த்துக்கள் சார்.
இங்கே உட்காந்தவங்க எல்லாருமே நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது உங்கள் படம் பார்த்தோம், சின்ன வயசில் பார்த்தோம்.
சார்
பிரியன் பிரியாவும் சொல்கிறாங்க எல்லாமே சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா எனக்கு என்ன வயசு? இருபத்தாறு பாஸ்.
இல்லை சார், இல்லை சார்,
சரி முப்பது வச்சுக்கோங்க, ஏன்னா பாராளுமன்ற உறுப்பினராக இருக்க முடியாது, தப்பாயிரும் அது.
சார் எப்பவுமே ஒன் ஃபிஃப்டி ஏஜ் தான் இருப்பேன்னு சொன்னீங்க. இப்போ படமும் ஒன் ஃபிஃப்டி வந்தது.
ஒன் ஃபிஃப்டி ஏஜ்னு சொல்ல சார், பாபாவே நாலு நாலாயிரம் வருஷம் வாழ்ந்துட்டு இருக்காரு பாபா.
நூற்றி நூற்றி ஐம்பது வருஷம் வாழ்வுன்னு சொன்னீங்க இளமையா சார்.
பாபா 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 இல்லை பாபா, இமயமலையில் இருக்கிற பாபாக்கு நாலாயிரம் வயசு, ஃபோர் தௌசண்ட் இயர்ஸ்.
இல்லை சார், நூற்றி ஐம்பது வருஷம் இளமையா வாழ்வு இல்லை சார். இம இல்லை சார், இளமையா வாழ் சார்.
அப்போ நீ யோசனை பண்ணி பார்த்துருக்கணும், நான் வாழக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா பஸ்? நூற்றி வருஷம்.
சார் இல்லை சார், இளமையா சொன்னீங்க sir.
Mani Mani, do you want me to live hundred fifty years? இரநூறு வயசு வாழ வேணாம்னு நினைக்கிறீங்களா பஸ்? என்ன?
வாங்க சார், வாங்க.
ஆ அப்படி சொல்லுங்க அவருக்கு.
சார் இளமையா தான் சார் நான் கேட்குறேன்.
ஆ அதான் நான் சொன்னேன் பஸ். நாலாயிரம் வருஷம் பாபா இருக்கும்போது sarathkumar இருக்கக்கூடாது. என்னங்க நீங்கள் டைட்டில் வேணா போட்டுக்கோங்க. ஆ ஆ ஆமாம், நான் எப்பவுமே யங் தான் பாஸ், வயசு ஆகாது எனக்கு. இப்போ அங்கிள்னு சொன்னதே நான் வந்து ஆட்சேபனை தெரிவிக்க போகிறேன். ஆமாம்,
சார் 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 நீங்க
சொல்ல முடியாது. ஆலியா வந்து பெரிய ஆள், என்னோட ஹீரோயின் நடிச்சாலும் நடிக்கும்.
சார் சார் இப்போ சொன்னீங்க ராதிகா மேடம் வந்து ஒரு உங்களுக்கு ஸ்கிரிப்ட் பண்ண போகிறோம், அவங்களுக்கு தேசிய விருது கிடைக்கல அப்படின்னு.
என்ன
அவங்க சிறந்த நடிகை, எத்தனையோ லாங்குவேஜில் ஹீரோயினா கேரக்டர் ஆர்டிஸ்டாக கலக்கியிருக்காங்க.
ம்
அவங்களுக்கு தேசிய விருது கிடைக்காத காரணம் அரசியலா வேற என்ன காரணம்?
எனக்கு தெரியாது பாஸ். எனக்கு அரசியலும் தெரியாது, காரணமும் தெரியாது. எனக்கு வந்து நல்ல சிறந்த நடிகை. எனக்கு தெரிஞ்சு அகில இந்திய ரீதியில் ஒன் ஆஃப் the best ஆக்டர்னு சொன்னால் I would call only Radhika.
Sir, இந்த படத்துல நீங்க ஆலியா கூட டுயட் பாடுறது இருக்கட்டும், மான இவங்க ஸ்ரீஜா ரோஸ் கூட இல்ல இல்ல இந்த படத்துல இல்ல சார், இந்த ஹீரோயினோட பாடுனீங்களான்னு கேக்குறேன்.
இந்த படத்தில் ஆடல பாஸ். இல்லையா?
ஸ்ரீஜா ரோஸோட.
இது வந்து இன்வ அவங்க கிளியரா சொன்னாங்கல்ல, தெல்ல தெளிவாக சிறப்பாக நான் இவருடன் இன்வெஸ்டிகேஷன் டீமில் இருக்கிற ஒருவர் என்று சொன்னார். அது கனவு காட்சி, அது கிடையாது.
அதான் அதுதான் அதான் அதான் கேட்டேன்.
ம்
கூட இருக்கவங்க கூட தானே கனவு வரும்.
சரி சார்,
தெரியல பாஸ் எனக்கு. உங்க கூட இருக்கும் கனவு வருமா எனக்கு தெரியாது. எனக்கு தெரியும் இந்த வில்லங்கத்தை என்ன இருக்காது பாஸ். என் கூட இருக்கவங்க கனவுலாம் எனக்கு வராது.
சரி சார்,
முதல்ல ஹீரோக்கு கனவே வராது பாஸ், ஹீரோயினுக்கு தான் கனவு வரும். ம்
சரி சார். சூரியவம்சம் டூ.
எஸ்.